ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க அரைக்கீரை தொக்கு செய்யலாம். ஒரு முறை செய்து பாருங்கள், நல்லா ருசியாக அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஒரு மிக்சி கப் எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பூண்டு எடுத்துக்கோங்க உரிச்சி, கார மிளகாத்தூள். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லா காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சோடனே சீரகம் எடுத்து வச்சுக்கோங்க. சீரகத்தை சேர்த்துக்கலாங்க. சீரகம் சேர்த்துக்குங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். மிக்சி கப்பில் அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். உழ மாட்டுதுங்க, அப்படியே ஒட்டிக்கிச்சு அதில். அப்புறம் எடுத்து ஸ்பூனில் போட்டு எடுத்து போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரை நல்லா சிம்மில் வச்சு கலந்துக்குங்க. ஒரு முறை செய்து பாருங்கள். நல்லா சப்பாத்தி, தோசை, இட்லி சூப்பராக இருக்குங்க. செய்து சாப்பிட்டு பாருங்கள். ஓகேவா? சால்ட்டு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு மோஸ்ட்லி கீரைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கணுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும் பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து அந்த எண்ணெய் மேலே வர வர நல்லா கலந்து விடுங்க. அது நல்லா பச்சை வாசனை நல்லா போகுங்க. கீரை நல்லா கழுவி அலசி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்ந்து நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கிண்டி விடுங்க. ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி உங்கள் வீட்டில் கேட்பாங்க, இது செய்ப்பா சப்பாத்திக்கு இது செய்யின்னு கேட்பாங்க. நல்லா சப்பாத்திக்கு நல்லா சைடிஷ் சூப்பராக இருக்குங்க. செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஒரு கொஞ்சம் ஓரமாக கொஞ்சம் புளி கரைச்சல் ஊற வச்சுக்கோங்க. புளி ஊற வச்சு தண்ணியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது இதில் புளி வந்து இதில் மிக்ஸ் பண்ணணும். தண்ணி நான் புளி கரைச்சி எடுத்து ஊற்றிக்கிறேன், மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சிம்லேயே வச்சு அந்த புளி கரைச்சலும் அந்த இதுவும் நல்லா கரையணுங்க. அந்த புளிப்புக்கும் அந்த கீரை, அந்த வெங்காயம், பூண்டு, மிளகாத்தூள் ஃப்ளேவர் நல்லா இறங்கி நல்லா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது என்ன புதுசாக இருக்குது, எப்படி இருக்குமோ அப்படிலாம் யோசிக்காதீங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க, அடிக்கடி செய்வீங்க.
சொல்ல மறந்துட்டேங்க, எல்லாருமே சர்ப்ரைஸ் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணி பாருங்கள் வீடியோவை.